இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 16, இறை வார்த்தைகள் 13 முதல் 19 முடிய. அக்காலத்தில் இயேசு பிலிப்பு செசரியா பகுதிக்கு சென்றார். அவர் தம் சீடரை நோக்கி, மானிட மகன் யாரென்று மக்கள் சொல்கிறார்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், வேறு சிலர் எலியா எனவும், மற்றும் சிலர் எரேமியா அல்லது பிற இறைவாக்கினருள் ஒருவர் என்றும் சொல்கின்றனர் என்றார்கள். ஆனால் நீங்கள் நான் யார் என சொல்கிறீர்கள் என்று அவர் கேட்டார். சீமோன் பேதுரு மறுமொழியாக, நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன் என்று உரைத்தார். அதற்கு இயேசு, யோனாவின் மகனான சீமோனே, நீ பேறு பெற்றவன். ஏனெனில் எந்த மனிதரும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, மாறாக விண்ணகத்தில் உள்ள என் தந்தையே வெளிப்படுத்தியுள்ளார். எனவே நான் உனக்கு கூறுகிறேன், உன் பெயர் பேதுரு, இந்த பாறையின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன். பாதாளத்தின் வாயில்கள் அதன் மேல் வெற்றி கொள்ளா. விண்ணரசின் திறவுகோள்களை நான் உன்னிடம் தருவேன். மண்ணுலகில் நீ தடை செய்வது விண்ணுலகிலும் தடை செய்யப்படும். மண்ணுலகில் நீ அனுமதிப்பது விண்ணுலகிலும் அனுமதிக்கப்படும் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது திருத்தூதர் பேதுருவின் தலைமை பீடம் விழாவை கொண்டாட அழைப்பு விடுக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து 12 திருத்தூதர்களில் ஒருவரான பேதுருவிற்கு அதிகாரத்தை கொடுக்கிறார். திருச்சபையினுடைய தலைவராக இருந்து இந்த திருச்சபையை, மக்களை வழி நடத்தும்படியான ஒரு மிகப்பெரிய பொறுப்பை கொடுக்கிறார்.
இந்த திருவிழா நாளிலே இன்றைய வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விண்ணரசின் திறவுகோள்களை நான் உன்னிடம் தருவேன் என்று பேதுருவிடத்தில் சொல்லுகிறார். விண்ணரசின் திறவுகோலை, சாவியை இந்த பேதுருவிடத்தில் ஒப்படைக்கிறார். ஆண்டவர் இயேசுவுக்கு பின்பாக இந்த மண்ணுலகத்திலே இந்த திருச்சபையை பேதுருவாகிய நீதான் வழிநடத்த வேண்டும் என்று பேதுருவிடத்தில் ஒப்படைக்கிறார். ஏன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஏராளமான சீடர்கள் இருந்த பொழுது 12 நபர்களை மட்டும் திருத்தூதர்களாக தேர்ந்தெடுத்தார்? அந்த 12 நபர்களிலும் இந்த பேதுருவை ஏன் தலைவராக நியமிக்கிறார்? என் அன்பிற்குரியவர்களே, அது கடவுளுடைய திட்டம். அதை நாம் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. ஆண்டவர் இயேசு திறமையானவர்கள், வசதி படைத்தவர்கள் என்று இந்த உலகம் பார்க்கக்கூடிய அடிப்படையிலே தன்னுடைய பணியாளர்களை தேர்ந்தெடுப்பது கிடையாது. மாறாக தாழ்நிலையில் இருக்கக்கூடியவர்களை இந்த உலகம் ஒதுக்கி தூரே போட்ட காரியத்தை எடுத்து மிகச் சிறப்பாக பயன்படுத்தக்கூடியவர். அப்படிதான் இந்த பேதுருவும். அவர் அதிகம் கற்று தேர்ந்த ஒரு கல்வியாளர் கிடையாது. சாதாரணமாக மீன் பிடிக்கக்கூடிய தொழிலை செய்து வந்த ஒரு எளிய மனிதர். தான் மனதில் பட்டதை உடனே சொல்லக்கூடியவர். அந்த அடிப்படையில்தான் இன்றைய நற்செய்தியிலும் பார்க்கிறோம். மக்கள் என்னை குறித்து என்ன நினைக்கிறார்கள் என்று கேள்வி கேட்கிறார் ஆண்டவர் இயேசு. பின்பு நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்கிறார். அப்பொழுது சீடர்களுள் ஒருவரான திருத்தூதர் சீமோன் பேதுரு சொல்லுகிறார், நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன். மிக தைரியமாக தன் மனதில் பட்டதை ஆண்டவர் அவருக்கு வெளிப்படுத்தியதை உடனடியாக முந்தி எல்லா சீடர்களுடைய முந்தி கொண்டு இப்படி சொல்லுகிறார். என் அன்பார்ந்தவர்களே, நாம் எந்த நிலையில் இருந்தாலும் கடவுள் ஒரு நொடிப்பொழுதிலே நம்மை இந்த பேதுருவை போல உயர்த்தக்கூடும். நம்மிடத்திலே பெரிய ஒரு பொறுப்பை ஒப்படைக்கக்கூடும். உடனே நாம் நினைக்க தேவையில்லை, நான் மற்ற எல்லா நபர்களையும் விட அறிவாளி, திறமை வாய்ந்தவன், எனக்கு எல்லாம் தெரியும், எனவேதான் நான் மற்றவர்களிட ரொம்ப நல்லவன், எனவேதான் ஆண்டவர் எனக்கு இந்த பெரிய பொறுப்பை பணியை கொடுத்திருக்கிறார், என்னை அழைத்திருக்கிறார் என்பது அல்ல.
மாறாக கட்டுவோர் புறக்கணிக்கக்கூடிய கல்லை கட்டிடத்தின் மூளைக்கல்லாக மாற்றியவர் நம் ஆண்டவர் இயேசு. இன்று இந்த நிலையில் நாம் உயர்ந்து இருக்கிறோம், உயர்த்தப்பட்டிருக்கிறோம். நமக்கு கடவுள் இவ்வளவு ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அது ஆண்டவருடைய இரக்கம், அது ஆண்டவருடைய பரிவு, அது ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆசீர்வாதம். பல நேரங்களிலே இதையெல்லாம் மறந்துவிட்டு நாம் ஆணவத்தில் இருக்கிறோம், தற்பெருமை கொள்ளுகிறோம், தலைக்கணத்தோடு இருக்கிறோம். என் அன்பிற்குரியவர்களே, நல்ல ஆயன் மந்தைக்காக உயிரை கொடுப்பவராய் இருக்க வேண்டும். மந்தையை பசும்புல் வெளி மீது வழிநடத்தி செல்லக்கூடியவராய் இருக்க வேண்டும். திருப்பாடல் 23 நாம் வாசிக்கிறோம், ஆண்டவர் என் ஆயன், எனக்கு ஏதும் குறையில்லை. இதோ நம்மிடத்திலே ஒரு குடும்பம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. நம்மிடத்திலே ஒரு சமூகம், ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதி மக்கள் எல்லாம் நம்மிடத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு நாம் ஆயராக இருந்து அவர்களை வழிநடத்த வேண்டும். அவர்களுக்கு நல்லதை நாம் சுட்டி காண்பிக்க வேண்டும். அவர்களுக்கு உண்மையை எடுத்துச் சொல்ல வேண்டும். அவர்கள் மீது பரிவு கொண்டு இரக்கம் கொண்டு அவர்களை வழிநடத்த வேண்டும். அவர்களுக்கு துன்பம் வருகிற பொழுது நாம் முன்னின்று அவர்களுக்காக போராட வேண்டும். அந்த போராட்டத்திலே நல்ல ஆயன் அந்த மக்களை காக்கக்கூடிய போராட்டத்திலே உயிரை கூட இழக்க நேரிடும். நல்ல ஆயன் தன்னுடைய மந்தைக்காக உயிரை கொடுப்பான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய மந்தைக்காக உயிரை கொடுத்தார். பேதுரு தன்னுடைய மந்தைக்காக உயிரை தியாகம் செய்தார். இதோ நீங்களும் நானும் திருச்சபையினுடைய தலைவராக, இதோ ஒரு குடும்பத்திலே ஒரு பொறுப்பாளராக இருக்கிறோம். இன்று என்ன தியாகத்தை செய்து கொண்டிருக்கிறோம்? பேதுரு முதல் கடிதம் 5ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம், விருப்பத்தோடு பணி செய்யுங்கள், ஊதியத்திற்காக, கூலிக்காக, சம்பளத்திற்காக மட்டும் பணி செய்யாதீர்கள். அது சரியான போக்கு அல்ல. விருப்பத்தோடு பணி செய்யுங்கள். பிறரை அடக்கியாள நினைக்காதீர்கள், பணிவிடை செய்யுங்கள் ஆண்டவர் இயேசுவை போல. அதற்காகத்தான் இந்த பொறுப்பை கடவுள் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். இதை உணர்ந்து தாழ்ச்சியோடு பரிவோடு உங்களிடம் இருப்பவர்களிடத்தில் நடந்து கொள்ளுங்கள். அன்பை வெளிப்படுத்துங்கள். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. விண்ணரசின் திறவுகோள்களை நான் உன்னிடம் தருவேன் என்று பேதுருவை ஆசீர்வதித்த ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை பார்க்கும் ஒரு வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்ததற்காக இதோ இந்த நாளிலே நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய, பசும்புல் வெளிமீது எங்களை வழிநடத்தி செல்ல, எங்களோடு வாரும், எங்களோடு தங்கும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாள், பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவியை கேட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுடைய வேண்டுதலுக்கு செவிசாய்த்தருளும். இவருடைய உள்ளத்தின் விருப்பங்களை உம்முடைய திருவுளத்தின்படி நீர் வழிநடத்தி கொடுப்பீராக. ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையிலே கேட்டது போல நாங்கள் எங்களுடைய திறமையால் அல்ல, உம்முடைய இரக்கத்தினால் உம்முடைய பரிவினால் இந்த வளர்ச்சியை அடைந்திருக்கிறோம். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். என்னாலும் தாழ்ச்சியோடு, வீரத்தோடு, துணிவோடு உம்முடைய பணியை செய்ய நல்ல தலைவர்களாயிருந்து அர்ப்பண உள்ளத்தோடு உம்முடைய மந்தையை வழிநடத்த நீர் எங்களை ஆசீர்வதியும். இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் நோயாளர்களுக்காக ஜெபிக்கிறோம். எத்தனையோ நோயாளர்கள் கண்ணீரோடும் வேதனையோடும் பயத்தோடும் இருக்கக்கூடிய வேளையிலே, அஞ்சாதே நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவரே, அவர்களை நீர் ஆசீர்வதியும். உம்முடைய வார்த்தையினால் அவர்களை தேற்றும். நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. இயேசு ஆண்டவரே, இதோ குடும்பங்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். குடும்பங்களிலே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம், துயரங்களை எல்லாம் மகிழ்ச்சியாய் மாற்றி தருவீராக. ஒருவர் மற்றவரை அன்பு செய்யவும், ஒருவர் மற்றவரை புரிந்து கொள்ளவும் ஏற்றுக்கொள்ளவும், ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழவும் ஆண்டவரை நீர் கற்றுக் கொடுப்பீராக. உம்முடைய பிரசன்னத்தினால் குடும்பங்களை ஆசீர்வதியும். கடன் சுமைகளிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலை தாரும். எங்கள் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பீராக. பொருளாதார நலன்களால் எங்களை நிரப்பும் ஆண்டவரே. இதோ குடி போதை பழக்க வழக்கங்களினால் சிக்கி கொண்டு இதோ குடும்பங்கள் சீரழிந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவரே, இந்த குடி போதை அடிமைத்தனத்திலிருந்து நாங்கள் முழுமையாக விடுதலை பெற்று எங்களுடைய பொறுப்பை உணர்ந்து நாங்கள் செயல்படும்படியாய் ஆசீர்வதியும். எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுக்கெல்லாம் நீர் நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இதோ இந்த தேர்வின் காலத்திலே படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஆசீர்வதியும். ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள சுகத்தை கொடுப்பீராக. இவர்களுக்கு நீர் தேவையான ஞானத்தை கொடுத்து கல்வியிலும் ஒழுக்கத்திலும் இவர்கள் சிறந்து வளரும்படியாய் வாழ்வில் வெற்றி பெறும்படியாய் ஆசீர்வதிப்பீராக. எந்த விபத்தும் தீய எண்ணங்களும் எங்களை நெருங்காதபடியாய் பாதுகாத்துக் கொள்ளும் ஆண்டவரே. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த பிள்ளைகளின் விண்ணப்பங்களுக்கு செவிசாய்த்து நீரே இவர்களை ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமாக எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.